இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
Cuddalore மாவட்டம் திருவதிகை அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற கரகாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி திருவதிகை அருள்மிகு தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு ஆலய பெயிண்டர்கள் மற்றும் அனைத்து பெயிண்டர் தொழிலாளர்கள் இணைந்து நடத்தும் 6ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா நடைபெற்றது. முன்னதாக கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவில் பாரதம் சொற்பொழிவு, திருக்கல்யாணம், சாமி வீதி உலா என தினமும் ஒவ்வொரு விழாவால் கிராமமே விழாக்கோலம் காணப்பட்டது. தொடர்ந்து ஆலய பெயிண்டர்கள் உற்சவத்தை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், திரௌபதி அம்மன், மகாவிஷ்ணு, அர்ஜுனன் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், அம்மன் நடனம், கருப்புசாமி நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனை காண சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கடலூரில் அதிமுக நிர்வாகி மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் வண்டிப்பாளையம் ஆலை காலனி பகுதியைச் சேர்ந்தவர் புஷ்பநாதன். முன்னாள் கவுன்சிலரான புஷ்பநாதன் அதிமுக மாவட்ட பிரதிநிதியாக இருந்து வந்தார். இந்நிலையில் ஜூலை 29ஆம் தேதி நள்ளிரவு புஷ்பநாதன் புதுவண்டிப்பாளையம் சூரசம்ஹார தெருவில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது அவரை பின்தொடர்ந்து மோட்டார் சைக்கிளில் வந்த மர்ம நபர்கள் புஷ்பநாதனை வழிமறித்து அரிவாளால் நடு ரோட்டில் வெட்டியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்திலேயே சரிந்து விழுந்த அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். பின்னர் மர்ம நபர்கள் தாங்கள் வந்த மோட்டார் சைக்கிளில் அங்கிருந்து தப்பி சென்றுவிட்டனர். இதுபற்றி தகவல் அறிந்த கடலூர் துணை கண்காணிப்பாளர் பிரபு தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கிருந்தவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதனையடுத்து உயிரிழந்த புஷ்பநாதன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்த புகாரின் பேரில் கடலூர் முதுநகர் காவல்துறையினர் முன்விரோதம் காரணமாக புஷ்பநாதன் கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறேனும் காரணம் இருக்கிறதா, அவரை கொலை செய்தவர்கள் யார் என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருத்தாச்சலத்தில் கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்தால் 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் என்று கூறி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விலை பேசும் அரசாகவே திமுக அரசு உள்ளதாக இந்திய குடியரசுக் கட்சித் தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் டாக்டர் அம்பேத்கரின் 133வது பிறந்தநாள் பெருவிழா கூட்டம் மாநில பொதுச் செயலாளர் மங்காப்பிள்ளை தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் சேகு தமிழரசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அவசர கோலத்தில் அள்ளி தெளித்தது போல் 8 நாட்களில் சட்டப்பேரவை நடந்து முடிந்துவிட்டதாகவும், 8 நாட்களில் 40 துறைகளின் நிதிநிலை அறிக்கை வெளியிடப்பட்டதாகவும், அவ்வாறு வெளியிடப்பட்ட நிதிநிலை அறிக்கை ஏமாற்று வேலை எனவும் இது கண்டனத்துக்குரியது என்றும் தெரிவித்துள்ளார். திமுகவின் தேர்தல் வாக்குறுதியில் ஆட்சிக்கு வந்தால் 100 நாட்கள் சட்டப்பேரவை நடத்தி மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்போம் என்று வாக்குறுதி கொடுத்ததாகவும், ஆனால் திரைப்படத்தைப் போல 8 நாட்களில் முக்கியமான நிதிநிலை அறிக்கை சட்டப்பேரவை நடத்தி முடித்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் தமிழகத்தில் 1,40,00,000 மக்கள் தொகை கொண்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் மானிய கோரிக்கை 2 மணி நேரத்தில் முடிவடைந்து விட்டதாகவும், ஆனால் எந்தவித முக்கியமான மசோதாக்கள் நிறைவேற்றப்படவில்லை எனவும், சாதிய ஆணவ படுகொலைக்கு தடுப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பல வருடங்களாக கோரிக்கை வைத்தும் எந்தவித சட்டமும் இயற்றப்படவில்லை எனவும், திமுக மற்றும் அதன் தோழமை கட்சிகள் கண்டுகொள்ளவில்லை எனவும், திமுக ஆட்சி 3 ஆண்டுகளில் முடிவடைந்துவிட்டதாக தெரிவித்தார். மேலும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களிலும் இடஒதுக்கீட்டு வேண்டும் என கோரிக்கை வைத்ததாகவும், அது சம்பந்தமாக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் சமூக நீதி பேசக்கூடிய அரசு துணைத் தலைவர் பதவியை கூட தரவில்லை என கேள்வி எழுப்பினார். ஒடுக்கப்பட்ட மக்களை திமுக அரசு வஞ்சிப்பதாகவும், ஒடுக்கப்பட்ட மக்கள் கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்தால் 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்து விலை பேசுகிறதை தவிர அதை தடுத்து நிறுத்த எந்த வழிவகையும் செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். ஆளும் திமுக அரசு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மாற்றாந்தாய் பிள்ளை போல் நடத்தப்படுவதாகவும், ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்வி, அரசாங்க பணி, பொருளாதார வளர்ச்சி என அனைத்திலும் அக்கறை இல்லாத அரசாக திமுக அரசு இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
நாங்கள் வழக்கு கூட போட்டிருக்கோம். துணைத் தலைவர் பதவிகளை இடஒதுக்கீடு கொடுத்தாங்களா? அது குறித்து பேசலை. உள்ளாட்சித்துறை மானிய கோரிக்கையில் அதை பேசினாங்களா? இல்லை. ஆக ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரச்சனைகளை ஓரந்தள்ளி விட்டு, ஒடுக்கப்பட்ட மக்கள் கள்ளச்சாராயத்தில் இறந்தால் கூட 10 லட்சம் தந்து விட்டால் ஏதோ அதோடு முடிந்து போகிறது அரசாங்க கடமை என்று எண்ணுகிற வகையில் அந்த உயிர்களுக்கு விலை பேசப்படுகிறது தவிர அந்த உயிர்களினுடைய மரணத்தை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன வழி?
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.